இவர் வந்தார் வசுதேவர் வானவர் போற்றோம் வசுதேவர். இவர் வந்தார் வசுதேவர் சிந்தையில் மகிழ்ச்சியாகி வந்தார் வசுதேவர் சிந்தையில் மகிழ்ச்சியாகி செந்தாமரணையனை தினமும் துதிக்கிறோம். செந்தாமரணையனை தினமும் துதிக்கிறோம். தினமும் துதிக்கிறோம்.
வாங்க ஐயா, வணக்கம் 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 ஐயா.
மலையென்ற வண்ணம் பல ஆண்டு பல ஆண்டுகளாக வாழ்ந்திருப்பாய். எழுந்திரு. சேமந்தானே?
சேமந்தாங்க. சேமத்துக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
சேமத்துக்கு ஒரு விதமான குறைபாடு இல்லாமல் மென்மேலும் சாமத்தோடு வாழ்தல் செய்கிறாய்.
இல்லாமல் ஆமா ஐயா.
அது ஏன்?
ஏன் வையகமெல்லாம் குடிகள் என்பார்கள்.
வானோக்கி வாழும் வையகமெல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடிகள் என்பவர்கள் நம்பிக்கையான இந்த மக்களுக்கெல்லாம் யாதொரு குறைபாடு இல்லாத ஆட்சி வந்தால் அங்கே என்ன இருக்க வேண்டும்?
மக்களுக்கெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும்.
நீர்வளம், நிலவளம், ஏர்வளம், தாழ்வளம், பார்வளம், ஆறு வளங்கள் அமைந்து பூமாதேவி குருமமா இருக்குமான அதர்மங்களா தலையோடு நீங்குவது ஆக்கினா சக்கரமானது அருந்து கொண்டு இருக்க தர்ம தேவதைகள் நாற்புறத்தில் நடமாடும்.
நிலவலம், ஏவலம், பார்வலம், ஆஹா அமைந்து நீங்க போல் இருக்கு. தேவதைகள் நடமாடும்.
அரசன் எவ்வழியோ அவ்வழி குடிகள் என்பார்கள்.
குடிகள் என்பார்கள்.
அதுவோ மாதம் மும்மாறி பெய்து மக்கள் எல்லாம் சேமத்தோடு இருப்பார்கள்.
பெய்து கிராமத்தோடு இருப்பார்கள்.
அந்த சேமத்தோடு இருக்கும் மக்கள் அந்த மன்னவன் எப்படி போற்றுவார்கள்?
போற்றுவார்கள்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னன் அவனை இறைவன் வைக்க விடுமாம்.
மன்னனும் வைக்க விடுவார்கள், கருதுவார்கள்.
நாட்டுக்கு தெய்வம் என்றே கருதுவார்கள். அது ஏன்?
ஏன் பெய்து
மாதம் மும்மாறி பெய்தால் அரசனாக இருந்தாலும் சாம பேத தான தண்டம் சதுர்வய உபாயங்களை தெரிந்து எவன் அரசு செய்வானோ அந்நாட்டிலே மாதம் மாறி பெய்து மக்கள் எல்லாம் சேமத்தோடு வாழ்வார்கள்.
தெரிந்து ஆமா வாழ்வார்கள்.
அதுபோல நாட்டின் சிறந்த
சிறந்த இருக்க முடியாது.
இது என்ன நாடு?
ஆஹா வடமதுராபுரி பட்டணம்.
வடமதுராவி. ஆமா, வடமதுரா பட்டணத்தை ஆண்டவருமே தான் முகத்தோடு இடிவாரி சிங்கம் போல் வாழ்ந்து செய்கிறானே உக்ரசேன உராக்குவேனே.
பட்டணம். ஆஹா சிங்கப்பூர். ஆமா.
யாரவன்?
ஆஹா பூபதி.
கம்சபூபதி. அந்த கம்சனானவன் ஆட்சியிலே நல்லதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா இருக்கிறது.
ஏற்கனவே துஷ்டனாக இருந்தான், இப்போது நல்லவனாக மாறி அதாவது சேரிடம் இருந்துச்சு.
இருந்தால் சேர வேண்டும்.
ஒரு பிள்ளையாக பிறக்கும் பொழுது எதுவும் கெட்ட பிள்ளையாக பிறப்பதில்லை, நல்லவனாகவும் பிறப்பதில்லை.
பிறப்பது கிடையாது. பிறப்பதில்லை.
சேரிடம் இருந்துச்சு.
சரி,
நல்லவன் கூட கூடனா நல்ல புத்தி, நல்ல அறிவு, நல்லதெல்லாம் ஏத்துக்கணும். அதை மட்டும் தான் எடுத்துக்கணும்.
ஏற்றுக்க வேண்டும்.
கெட்டது நானே தவறா சொன்னால் அதை விலகிடணும். அந்த நல்லதை மட்டும் ஏற்றா மென்மேலும் வளர்ச்சிக்கு வரலாம்.
விளக்கிவிட வேண்டும். வரலாம்.
இல்லையா?
ஆஹா
எப்ப பார்த்தாலும் காலம் பூரா சொன்னாலும் திருந்தாத இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமாங்க.
அதுபோல் நல்லவன் கூட கூடினால் நல்ல அறிவு, நல்ல ஆச்சாரம், நல்ல புத்தி, நல்ல தன்மை இதெல்லாம் வரும்.
ஆமா, கூடினார் அறிவு, ஆச்சாரம், புத்தி வரும்.
நீரளவை யாகுமா நீராமல் தான் கற்ற நூலளவை யாகுமா நுண்ணறிவு, மேலே தளத்தளவை யாகுமா தான் பெற்ற செல்வம், தன் குலத்தளவை யாகுமா குணம்.
தீராமல் நுண்ணறிவு, செல்வம், குணம் என்பார்கள்.
ஒரு தடாகத்தின் மூலியமாக பொய்கையிலே தாமரையாக இருந்தால் ஜலம் வளர்ந்தால் அதுவும் கூட வளர்ந்து வரும்.
மூலியமாக வளர்ந்தால் மேலே வளர்ந்து கொண்டு போகும், அது கீழே குறைந்து போகும்.
குறைந்தால் அதுவும் குறைந்து கொண்டே போகும்.
ஆமாங்க, நீராமல்
நீரளவை யாகுமா நீராமல் தான் கற்ற நூலளவை யாகுமா நுண்ணறிவு.
நுண்ணறிவு
எவ்வளவு படிக்கின்றானோ அந்த படிப்புக்கு தகுந்த அறிவு, ஆச்சாரம், புத்தி, தன்மை தான் இருக்கும்.
இருக்கும்.
அதை விட மீறி பேசணும்னு சொன்னா அது தவறுல கொண்டு போயிடும்.
விடும்.
சிந்தனையை எவ்வளவு படிச்சாலும் பட்டதாரி படிப்பு தான் படிச்சுக்கிறான். நம்ம கிட்ட இருக்கிற பசங்க எல்லாம் எல்லாம் டிகிரி தான் வாங்கிறான்.
ஆமா, வாங்கியிருக்கிறார்கள்.
அந்த நன்னடத்தை வரணும், அந்த படிப்புக்கு தகுந்த மரியாதை இருக்கணும்.
வர வேண்டும்.
அப்பதான் படிச்சதுக்கு ஒரு மரியாதை.
மரியாதை,
தான் கற்ற நூலளவு யாகுமா நுண்ணறிவு.
நுண்ணறிவு,
படிப்புக்கு தகுந்த அளவோடு கணக்கறிந்து பேச வேண்டும்.
பேச வேண்டும்.
தான் கற்ற நூலளவு யாகுமா நுண்ணறிவு, மேலே தளத்தளவை யாகுமா தான் பெற்ற செல்வம்.
நுண்ணறிவு, செல்வம்.
எல்லோருக்கும் தான் பிள்ளை பிறக்கிறது. நாட்டுல கிராமத்தில் எல்லோருக்கும் பிள்ளை பிறக்குது.
ஆமா,
எல்லாமா கிராமத்துல தலைவரா வராங்க, நாட்டாமகரா வராங்க.
வரல இல்லையா?
அது தெய்வத்தனம், பிரார்த்தனம், எத்தனம்.
பிரார்த்தனை, சத்தனம்,
கடவுள் அனுகிரகத்தால் எவன் ஒருவன் பிறப்பானோ அவன் தான் நாலு பேர் போற்றும்படியாக மகிழும்படியாக உலகத்திற்கோ இது போல் வெளிச்சத்திற்கோ வர முடியும்.
வெளிச்சத்துக்கு வர முடியும்.
தவத்தளவை யாகுமான் தான் பெற்ற அதாவது செல்வம், குலத்தளவை யாகுமான் குணம்.
செல்வம், குணம் என்பார்கள்.
அது குணாச்சாரம் மாறவே மாறாது.
மாறாதுங்க.
எப்படி இருந்தாலும் தன்மை எவ்வளவு நம்ம செய்தாலும் மாற மாறுது.
ஆமாங்க, மாறாது.
அதுபோல் ஏன் விளக்கம்?
ஆமா, விளக்கம். நீங்கள் யாரு?
நான் யார்?
என் நாமங்கள் மின்ன பணியாளம் அது புண்ண என் நாமங்கள் மின்ன
அப்பா ஒரு 3 சேர் கொடுங்க.
அது புண்ண எனக்கு நான் உம்மனை தெரியும் நின்று ஆசீர்வதிக்க நான் உம்மனை தெரியும் நின்று ஆசீர்வதிக்க இந்த வீதியில் தாண்டி தாண்டி, இந்த வீதியில் தாண்டி தாண்டி போட இந்த வீதியில் தாண்டி தாண்டி நான் வந்து
தோடா, என் விளக்கம் வசுதேவாசிரியர் என்பார்கள் இல்லையா?
ஐயா விளக்கம். ஆமாங்க.
வசுதேவன் என்று பேர் வைத்து கல்விகளை நல்லா நீ படிச்சவன் தானே?
என்று ஆமாங்க.
எது வரைக்கும் படிச்சுக்கிற?
ஏங்க, என் படிப்பு பெரிய படிப்பு.
டேய் சொல்றான், எவ்வளவு படிச்ச அதுதான் கேக்குறேன்.
ஆமாங்க ஐயா, நான் தொலை வரைக்கும் படிச்சுக்கிறேன்.
தொலை வரைக்குமா?
ஆமா.
ஏய், தொலைன்னு சொல்ல சபையில் அவசரமாக ஒரே வார்த்தை தான் எல்லாம் இல்லையா?
ஆஹா. ஆமாங்க, இது தொலை.
இதுக்கு என்ன சொல்லுவார்கள்? அப்படி இல்லடா, நல்லா படிச்சவன் சபையில பேசக்கூடியவன் கற்றறிந்தவன் எப்படி பேசுவான்?
ஆமா.
இதுக்கு துவாரம்.
ஆஹா, துவாரம்.
என்னது துவாரம்? அதை விட கம்மியா படிச்சவன் என்னன்னு சொல்லுவோம்?
சந்து.
சந்து. அதை விட கம்மியா படிச்சவன் தொலை பொத்த.
ஓட்டை பொத்த.
எல்லா வாக்கியம் ஒண்ணுதானே?
ஆமாங்க.
அப்ப இது எங்க சொல்லணும்? யார் சொல்லணும்?
ஆஹா.
தொலைன்னு சொன்னாங்கடா இது.
எனக்கு தெரிஞ்ச படிப்பு அதாங்க.
இங்க வா. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, டேய் என்ன அது யாருன்னு கேளு.
ஆமாங்க. ஏன்
சேரன், சோழன், பாண்டியன் முக்குலத்தரசர்கள் இல்லையா?
பாண்டியன் அரசர்கள்
சேரராஜா ஆளுகிற பொழுது என்ன செய்தார்கள்?
ஆமாங்க. ஆஹா.
செப்பினால் தகிடெடுத்து வாசித்தார்கள்.
வாசித்தார்கள்.
எழுத்து அதில் அமைச்சு அப்போது படித்தார்களாம்.
ஆமா.
சேரன், சோழன், சோழன் ஆளுகிற பொழுது என்ன
சேரன், சோழன். ஆமா, ஓலைச்சோடி.
தாலிப்பண ஓலையில எழுத்தமைத்து அதை அடுக்கி அதுக்கு நீ சொன்ன மாதிரி ஒரு துவாரம் குத்தி அதுல கயிறு போர் சாற்றி அதுல வைத்தார்கள்.
ஓலையில் அடுக்கி சாத்தி. ஆமாங்க.
சேரன், சோழன், பாண்டியன் ஆளுகிற பொழுது
ஆஹா. ஆமாங்க. பாண்டியன் ஆளுகிற பொழுது அது எழுத்து அச்சு.
என்னாச்சு?
என்னங்க புக் அச்சான் பாருங்க. என்னங்க
என்னங்க ஏங்களா?
ஐயா சோழன்
ஐயோ
வருது, ஆனா தடுக்குது.
ஏ இல்லடா, சேரன், சோழன், பாண்டியன் ஆளுகிற போது காகித புஸ்தகம்னு சொல்லு.
ஆமா. காகித புத்தகம்.
அப்படி புஸ்தகம் படித்து அது அச்சமைத்து படிக்கிறார்கள்.
ஏட்டு ஏட்டு. ஆமா.
அதுல படிச்சாலா நீ அந்த தொலையில?
உண்மைங்க. நான் அதெல்லாம் படிக்கிற ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றேன்.
அந்த பெரிய தொலையில படிச்சா சின்ன தொலையில படிச்சியா?
தடவும் இல்லைங்க.
தகடு போகுதுன்னு சொன்னா தொலையை கேக்குறேன்.
அதுக்குதாங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அவுத்துட்டு பார்த்தா அனைத்தும் தெரியும். அது அந்த ஓலைச்சோடி திருக்குறள் எழுதினார் பாருங்க.
அது அவுத்து பார்த்தா சுத்தமா தெரியும், அகற்றி பார்த்தாலும் தெரியும்.
ஆமாங்க.
என்ன அது? ஆமாண்ணா என்ன?
வார்த்தைகள் தானுங்க.
ஏய், அகம் என்று சொல்ல முடியாத ஒருவன்கிட்ட போய் நீ பேசு, அவன் பேச்சு கொடுக்க முடியாத சத்தாச்சாரத்திலே பேசும் தன்மையிலே இவன் நல்லவனா கெட்டவனான்னு அவன் உள்ளத்துல இருக்கக்கூடிய அகற்றி பார்த்தால் என்ன வேஷ்டி மாதிரி உட்காந்துக்கிறான்?
பேசினால் தன்மையில் பார்த்தால்
என்ன அகுலத்திலே இருக்குமேனது அகற்றி பார்த்தால் அப்போது நல்லவன் கெட்டவன் தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம்.
அதுலயும் இப்ப நல்லா மேலோட்டமா நிறைய பேர் பேசுறான். ஆனா அதை பேசுறாலும் நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம்.
ஆமாங்க. உள்ளம் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிறார்கள்.
அதுக்கு பகுத்தறிவு உண்டு இல்லையா?
ஆமாங்க.
அதனால தான் நம்ம எல்லாம் தித்திப்பான வார்த்தை பேசுறான்.
பேசுகிறார்.
அப்படி பேசினாலும் அதுல விஷம் கலந்துருக்கும்.
ஆமாங்க.
அந்த விஷம் கலந்துருக்கும் நம்ம நிலத்தை எடுத்துக்கணும். இவர்கிட்ட இருக்குது இவ்வளவுதான், இவர்கிட்ட இருக்குது இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான்.
அவ்வளவுதான். ஆமாங்க.